தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram 98, பெருமை. குறள் எண் 976. சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரைப் பேணிக் கொள்வேமென்னும் நோக்கு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், சின்ன மனம் படைத்தோர் உள்ளத்தில் பெரியோரை விரும்பிப் போற்றுவோம் என்று எண்ணும் பெருமை தரும் உயர் நோக்கம் இருக்காது. பெரியோரை போற்றும் பெருநோக்கு பெரியோர்க்கே இயலும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், சிறிய மனம் படைத்தோர் மனதிலிருந்து பெருமைக்குரியவர்களை பாராட்ட மாட்டார்கள். பெரிய மனமும் நல்ல எண்ணங்கள் உள்ளவர்கள் மட்டுமே பெருமையானவர்களை மனதிலிருந்து பாராட்டுவார்கள். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.